எஸ் மக்களே, ஒரு வழியாக கேப்டன்சி டாஸ்க் பல பயாஸோடு நடந்து முடிஞ்சிருச்சு. நான் இதில் என்னோடய கருத்தை சொல்கிறேன். ஏன்னா ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு கருத்து இருக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஆதிரையோடு தான் ஸ்டாண்ட் பண்ணுறேன். எனக்கு ஆதிரை சொன்னது தான் கரெக்டாக தெரிஞ்சது. ஏன்னா அவங்க மாஸ்க் போட சொன்னது ஓகே, அந்த துணி பெருசாக இருந்தது ஓகே, அவர் கட்டிட்டு வந்தது ஓகே, அவர் செலக்ட் பண்ணது வரைக்கும் ஃபைன். ஏன்னா அது எல்லாமே வந்து மேபி பிளான்ட் இல்லாமல் தற்செயலாக நடந்திருந்திருக்கலாம். பட் அதுக்கப்புறம் ஆதிரையை மாஸ்க்கை போட்டுட்ருங்க அப்படின்னு சொன்னது வந்து அக்செப்ட் பண்ணிக்க முடியாது. அவங்க சொல்கிற மாதிரி மாஸ்க்குங்கிறது அவங்க கேப்டன் ஆயிருந்தாங்கன்னா அதை சீசன் ஃபுல்லாக போட சொல்லியிருந்தா கூட அது நியாயம், நான் ஏற்கனவே சொன்னேனே அப்படின்னு சொல்லியிருந்திருக்கலாம். பட் அவங்க கேப்டன் ஆகாத பட்சத்தில் கேப்டன் ஆகிறதுக்காக அவங்க பண்ண தியாகத்தை எதுக்கு அவங்க ஃபுல்லாக பண்ணணும்? முகம் காமிக்கிறதுக்காக தானே வந்திருக்காங்க. நான் என்ன நடந்ததுன்னே சொல்லாமல் பேசிகிட்டு இருக்கேன்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு என்ன நடந்ததுன்னு சொல்லிடுறேன். Final captaincy task, Thushar, Praveen, Aathirai 3 பேரும் ஆக்டிவிட்டி ஏரியாவில் போகணும். ஆக்டிவிட்டி ஏரியாவில் 3 பொருள் இருந்தது. ஒன்று வாய் பேச முடியாது, இன்னொன்று யூனிஃபார்ம், இன்னொன்று மாஸ்க். இது மூணுலேயும் ஆளுக்கு ஏதாவது ஒன்று சூஸ் பண்ணலாம். எதை சூஸ் பண்ணுறாங்களோ அதை வந்து ஃபுல் பிபி ஹவுஸில் கூட ஃபுல் ஷோக்கும் கூட யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும்னு சொல்லி பிக் பாஸ் சொன்னார். ஆதிரை தெரிஞ்சு தான் மாஸ்க் எடுத்துக்கிட்டாங்க. பிரவீன் யூனிஃபார்ம், துஷார் வேறு வழி இல்லாமல் தான் அந்த பேசாமல் இருக்கிறத எடுத்தார். பட் காரணம் சூப்பராக சொன்னார். அவர் சுற்றிட்டு வந்தார், அதெல்லாம் பிரச்சனை இல்லை. இங்கே முதல்ல குழப்பம்னது பிரவீன் காந்தி. அந்த மனுஷனுக்கு கேம் சில சமயம் நல்லா பேசுகிறாரு. நான் போன வீடியோலாம் சொல்லியிருந்தேன் சூப்பராக பேசியிருந்தாருன்னு. பட் இந்த வீடியோவில் மறுபடியும் குழப்ப ஆரம்பிச்சிட்டாரு. அப்போ அவரும் அதே மாதிரி தான், அவருக்கு எதிராக யாராவது இருந்தால் மட்டும்தான் சரிவாக பேசுகிறாரு. அவருக்கு பிடிக்காதவங்களை நம்மளுக்கும் பிடிக்கலன்னா அது நம்மளுக்கு நியாயம்னு தோணுது. இல்லைன்னா அவர் பேசுகிறதுல நம்மளுக்கும் உடன்பாடு இருக்கிறது இல்லை. ஏன்னா ரொம்ப இப்போ சின்ன பிள்ளைத்தனமாக இருந்துச்சு அவர் சொன்ன காரணம். அவருக்கு வாயும் மறந்துருச்சு மூஞ்சியும் மறந்துருச்சுன்னு மறைஞ்சிருச்சு அப்படின்னு. டாஸ்க்கு கரெக்டாக புரிஞ்சுக்கல டிசிஷன் எடுத்த சூப்பர் டிலக்ஸ் டீம். டாஸ்க் என்னென்னா அவரால் பேச முடியாது, அவ்வளோதான். ஃபேஸை மறைக்கணும்னு அவசியமே கிடையாது. ஸோ இப்படி 2 பாயிண்ட்டாக எல்லாரும் வரிசையாக சொல்ல போய் அதில் டென்ஷன் ஆகிட்டாங்க. அது நியாயம்தான். துஷார் செலக்ட் ஆனது ஃபைன், அதை பற்றி யாருக்கும் எந்த குறையும் இல்லை. ஆனால் ஆதிரை கேட்குற கேள்வி ரொம்ப ரொம்ப நியாயமானது. ஆதிரைக்கு எதிராக நிறைய பேர் பேசுகிறாங்க. எனக்கு அதில் என்ன நியாயம் இருக்குன்னே புரியல. எனக்கு தெரிஞ்சு ஆரிக்கு அப்புறமா பிக் பாஸ் தப்புனா பிக் பாஸே தப்புன்னு தைரியமாக சொல்கிற ஆள் ஆதிரையாக இருக்காங்க. இதுக்கு முன்னே நம்ம இதை ஆரிக்கிட்ட தான் பார்த்துருக்கோம். அவர் சொன்னார் ஒரு தடவை இதே மாதிரி தான் ரோப் பிடிக்கிற டாஸ்கில் ரோப் கையை விட்டவங்களோட ஆர்டரை பிக் பாஸே மாற்றி சொன்னார் அவருக்கு வேணுங்கிற மாதிரி. அந்த டைமில் ஆரி வந்து பாலாட்ட சாரி கேட்டார், போயும் போய் இந்த டீம் வச்சுட்டு உங்க கூட சண்டை போட்டனடா அப்படின்னு. அதே மாதிரி தான் இங்கே நடக்குது. டீம் மேலே கண்டிப்பாக தப்பு இருக்குது. அந்த மாஸ்க்கை போடுங்கன்னு சொல்லியிருக்கக்கூடாது. ஒன்ஸ் டாஸ்க் முடிஞ்சிருச்சா அவர் ஒன்று கேப்டன் போட்டுருக்கலாம், இல்லை எல்லாருமே மொத்தமாக கழட்டி போட்டு போங்கன்னு சொல்லியிருந்திருக்கலாம். ஸோ இதை வந்து தேவையில்லாமல் எனக்கு என்ன தோணுதுன்னா, உங்களுக்கும் இதே தான் தோணுதான்னு சொல்லுங்கள். சேனல் டிசைட் பண்ண வின்னர் கனி, இதுதான் எனக்கு தோன்றுறது. அந்த கனியை தவிர வேறு யாராவது முன்னேறி வந்தால் இவங்களுக்கு பிடிக்கல. ரீசன்ட் டைம்ஸில் இந்த பிஆர்ஓ இல்லை வந்து மற்ற இதுவும் இல்லாத பீப்புள் வந்து கொஞ்சம் ஆதிரைக்கு தான் சப்போர்ட் பண்ணுறாங்க. ஏன்னா போல்டாக இருக்காங்க, கரெக்டாக பேசுகிறாங்க, பாயிண்ட்டாக பேசுகிறாங்க. அப்படிங்கும்போது நார்மலாக எந்த விதமான இன்ஃப்ளூயன்ஸும் இல்லாமல் பிஆரும் இல்லாமல் பார்க்குற பீப்புள் வந்து ஆதிரைக்கு தான் சப்போர்ட் பண்ணுறாங்க. அப்படி ஆதிரைக்கு வர்ற சப்போர்ட் சேனலுக்கு பிடிக்கல. ஆர்கானிக்காக சப்போர்ட் டெவலப் ஆயிருச்சு அப்படின்னா ஆதிரை ஜெயிக்க வாய்ப்பு இருக்குது. அது நடக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஃபஸ்ட்டு வாரத்திலே தட்டிடணும் அப்படின்னு ஒன்று பண்ண மாதிரி தான் இந்த சம்பவம் இருக்குது. வேணும்னே பர்பஸ்ஃபுல்லாக ஆதிரையை டென்ஷன் பண்ணுறதுக்காக பண்ணின சம்பவம் மாதிரி தான் இருக்குது. இது வந்து துஷாரை செலக்ட் பண்ணுறது காந்தி சொன்ன ரீசன் எல்லாமே இருந்தாலும் பின்னாடி என்ன நடக்குதுன்னு நம்மளுக்கு தெரியாது. ஸோ இதெல்லாம் இவங்க டெலிகாஸ்ட் பண்ணுறது நடக்கிறதெல்லாம் வச்சு பார்த்தா பர்பஸ்ஃபுல்லாக பண்ணுற மாதிரி இருக்குது. அப்படியெல்லாம் எல்லாம் சேர்ந்து மொத்தமாக டிஆர்பிக்காக பிளான் பண்ணி கூட பண்ணியிருக்கலாம், என்ன வேணாலும் இருக்கலாம். பட் நம்மளுக்கு தோன்றது இதுதான். நியாயப்படி ஆதிரைக்கு நியாயம் கிடைக்கணும், அந்த மாஸ்க்கை போட வேண்டாம்னு பிக் பாஸே சொல்லணும். இப்போதைக்கு ஆதிரை ப்ரொடெஸ்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க, பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. இதில் பார்வதிக்கு பயங்கர சந்தோஷம், ஆதிரை வரலன்னு ஒன்று அப்படியே துள்ளி குதிச்சு கிழிச்சு dirty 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 very very dirty, ரொம்ப கன்றாவியாக இருக்குது அவங்க பண்ணுறது எல்லாமே. ஸோ என்னோடய பாயிண்ட் இதுதான். உங்களுக்கு என்ன தோணுதுன்றதை கீழே சொல்லுங்கள். ஏதாவது மாற்று கருத்து இருந்தால் கூட சொல்லுங்கள். நான் அக்செப்ட் பண்ணிக்கிற மாதிரி இருந்தாலும் நம்ம அதையும் டிஸ்கஸ் பண்ணுவோம். Thank you so much. Like and subscribe, comment பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.